السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا نبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد. அகிலத்தை படைத்து, அளவில்லா இன்பத்தை கொடுத்து, அழகான வாழ்க்கையை தந்து, அறிவுக்கு தந்தையாம், நம் அதிபதியாம், இவ்வுலகத்திற்கோர் அருட்கொடையாம் அண்ணல் நபியை தந்த அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகத்தின் அதிபதி, ஆகிரத்தின் தளபதி, ஈருலகத்தின் சர்தார், நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் உத்தம நபிநாதர் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை அடிபிறழாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், மேலும் இந்த இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகளின் மீதும், குறிப்பாக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும், நம் குடும்பத்தார்களின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை நாம் எல்லாம் நம் இந்திய திருநாட்டின் 77வது சுதந்திர தின விழாவை கொண்டாட இருக்கிறோம். அச்சுதந்திரத்தின் பின்னணியும் அச்சுதந்திரத்தில் உயிர் தியாகம் செய்த தியாகிகளை பற்றியும், குறிப்பாக ஷஹீதான முஸ்லிம்களை பற்றியும், சுதந்திரத்தை எவரிடமிருந்து பெற்றோமோ அந்த ஆங்கிலேயர்களின் வரலாறுகளை பற்றியும் எல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்காகவும் அறிந்து கொள்வதற்காகவும் நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். எனக்கு முன்னதாக பேசியவர்கள் ஆங்கிலேயர்களின் வருகையை பற்றியும் மன்னர்களின் வீர தீர செயல்களை பற்றியும் பேசினார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை பல வழிகளிலும் பிரிட்டிஷாரை எதிர்த்து அவர்களின் ஆட்சியை அகற்ற பெரும் போர்கள் நடைபெற்று மக்கள் கொல்லப்பட்டும் நாடு கடத்தப்பட்டும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு பெரும் கஷ்டங்களை சகிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. தமிழகத்தில் முஸ்லிம்கள் செய்த தியாகங்கள் கணக்கில் அடங்காதது. இவைகளை பற்றிய விவரங்களை தான் விடுதலை போரில் தமிழக முஸ்லிம்களின் பங்கு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். அன்பிற்குரித்தானவர்களே, வீரம் செறிந்த நம் நாட்டை வெள்ளையர் யாதொரு எதிர்ப்புமின்றி வென்றுவிடவில்லை. எதிர்த்து கிளம்பிய வீரர்களின் பெயர்களை வெள்ளையர் மறைத்து விட்டனர். கோட்டை கொத்தளங்களை தகர்த்து தரைமட்டமாக்கி சுவடே தெரியாமல் நம் மறைத்து விட்டனர். ஆகையால் நம் நாட்டு விடுதலை வீரர்கள் பலர் காலம் என்னும் மண்ணில் புதைந்து கிடக்கின்றனர். அவர்களை ஆழ்ந்து எடுக்க வேண்டியது ஆய்வாளர்களின் பொறுப்பாகும். நெல்லூர் சுபேதார், ஈசப், யூசப், முகமது யூசுப், யூசுப் கான், கான் சாஹிப், குன்னந்தான், இப்படி பல்வேறு பெயர்களாலும் அழைக்கப்பட்ட ராமநாதபுரம் பனையூரில் பிறந்த மருதநாயகம் பிள்ளை. அன்பிற்குரித்தானவர்களே, அவருடைய முழு பெயரே மருதநாயகம் பிள்ளைதான். மருதநாயகம் பிள்ளையாக பிறந்து முகமது யூசுப் என்ற இஸ்லாத்தை ஏற்று கான் சாஹிப் என்று பெயர் தாங்கியவர் தான் மருதநாயகம் பிள்ளை என்கின்ற கான் முகமது யூசுப். ஐரோப்பிய பிரண்டன் என்பவரிடம் வேலைக்கு அமர்ந்து கல்வி கற்று நவாபின் படையில் சேர்ந்து மெல்ல மெல்ல உயர்நிலை பெற்றார். காவேரி பாக்கத்தில் நடந்த போருக்கு பிறகு தான் உருவாக்கிய பெரும் படையுடன் ஆங்கிலேய கிளைவின் படையோடு இணைந்தார். 1755 ஜனவரியில் மேஜர் லாரன்ஸ் ஆங்கில கம்பெனிக்கு, அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எழுதிய கடிதத்தில், கான் சாஹிப் நம் சிப்பாய்களின் தலைவர், அவரது கூர்ந்த அறிவையும் திறமையும் மட்டுமின்றி ஊக்கத்தையும் விழிப்பையும் எவ்வளவு புகழ்ந்தாலும் தகும் என்று அவரை பற்றி எழுதியதற்கு பதிலாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இப்படி எழுதுகிறது: கம்பெனியாரின் எல்லா சிப்பாய்களுக்கும் கமாண்டராக அவரை நியமித்து தங்கப்பதக்கமும் பரிசளித்து உத்தரவு பிறப்பித்து அனுப்பினர். எல்லா சிப்பாய்களுக்கும் தளபதி என்ற பொருள் தரும் கமாண்டர் என்ற இந்த பட்டத்தை இந்திய நாட்டில் கம்பெனி படை ஊழியத்தில் இருந்த ஆங்கிலேயரை அல்லாத ஒருவர் பெற்றது இதுவே முதல் முறை என்று ஆய்வாளர் வில் ஆராய்ந்து கூறுகிறார். நவாப் முகமது அலி காலத்தில் மாபூஸ் கானும் கான் சாஹிப்பும் கர்னல் இராமையும் பாளையங்களை வரிவசூல் செய்வதற்காக 1755இல் தெற்கே அனுப்பினர். அப்போது நடைபெற்ற பல போர்களில் பூலித்தேவர்களையும் பாளையக்காரர்களையும் பலரும் அடக்கப்பட்டனர். இந்த போரில் ஈடுபட்டு 1761இல் பூலித்தேவரையும் வெற்றி பெற்ற கான் சாஹிப்பை இந்திய முஸ்லிம்களுள் மிகப்பெரிய வீரன் யூசுப் கான் என்று ராபர்ட் பெரும் புகழ்ந்துள்ளார். 1756 மார்ச்சில் மதுரை, திருநெல்வேலி மாவட்டங்களின் பேரதிகாரியாக, கவர்னராக, கமாண்டராக நியமனம் பெற்றார். இந்த நிலையில் தான் பாளையக்காரர்களுக்கு ஆதரவாக போர் தொடுத்து வந்த மாவீரர் ஹைதர் அலியை நத்தம் என்ற இடத்தில் தோற்கடித்த பெருமை தமிழகத்தில் கான் சாஹிப்பை சேரும். 1763 மார்ச் 24ஆம் தேதி மேஜர் லாரன்ஸ் கம்பெனிக்கு மீண்டும் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். கான் சாஹிப் ஆங்கிலேய விசுவாசத்தை கைவிட்டு விட்டார், அரசு உத்தரவுகளை உதறி எறிந்து விட்டார், அவரை அடக்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். தான் பதவியேற்ற நாளிலிருந்து 8 ஆண்டுகள் வரை கம்பெனியாருக்கு விசுவாசமாக நடந்து வந்த கான் சாஹிப் நாட்டு அபிமானம் கொண்டு சுதந்திர வீரனாக மாறி தன் வசம் இருக்கும் படைகளையும் வேறு பல புதிய படைகளையும் சேர்த்துக் கொண்டு வெள்ளையரை நாட்டை விட்டு ஓட்ட வேண்டும் என்று எண்ணலானார். புதுக்கோட்டையிலும் தஞ்சாவூரிலும் புதிய ஆட்களை ரகசியமாக தன்னுடைய ராணுவத்தில் சேர்த்தார். கார்லஸ் காம்பல் என்ற கம்பெனி தளபதி தலைமையில் சென்ற படை மதுரையில் கான்சாஹிபோடு போரிட்டது. கான்சாஹிபின் நண்பர்கள் பிரெஞ்சு தளபதி மார்ச்சர், தலைமை அமைச்சர் சீனிவாசராஜ் ஆகியோர் கூட இருந்தே குழிப்பறித்து பக்கமிருந்தே பள்ளம் தோண்டியவர்களாக பணியில் ஈடுபட்டனர். தமிழகத்தின் வரலாற்றிலேயே இதுவரை.
நடந்திராத மாபெரும் சுதந்திர போர் மதுரை நகரிலே நடைபெற்றது. அந்த போரிலே ஆதிக்க வெறி பிடித்த ஆங்கிலேயர்களும் கான்சாஹிப்பின் தலைமையில் விடுதலை மிகவும் ஆர்வமுள்ள தமிழர்களும் வெற்றி தோல்விக்கெனும் இன்றி வீராவேசத்துடன் போரிட்டனர். போர் ஒரு வருட காலமாகியும் முடிந்தவாறில்லை. 1764 அக்டோபர் 13ஆம் நாள் கான் சாஹிப் தொழுகையில் சுஜூதுக்கு செல்லும் வேளையில் நயவஞ்சகமாக பிடிக்கப்பட்டு 1764 அக்டோபர் 15 பெரிய மாமரத்தில் தூக்கிலிடப்பட்ட போது மூச்சை அடக்க பழக்கம் பிடித்திருந்த கான் சாஹிப் 2 முறை மீண்டும் எழுந்து நின்றார். இறுதியாக தானே சாவை தழுவியவராக தலையை வெட்டி திருச்சிக்கும் உடல் உறுப்புகளை தஞ்சை, பாளையங்கோட்டை, மதுரை முதலிய இடங்களுக்கு துண்டு துண்டாக வெட்டி அனுப்பி வைத்தனர். அன்பு குறித்தானவர்களே, ஏழை குடியானானின் மகனாக பிறந்து எந்த சுதேசியாலும் சாதிக்க முடியாத அளவுக்கு கடும் போர் புரிந்து துரோகத்தாலும் கயமையாலும் கான் சாஹிப் என்று சுதந்திர மலரை கசக்கி போட்டார்கள் கம்பெனியார்கள். அன்பிற்குரித்தானவர்களே, வேலூர் மௌலவியின் சுதந்திர வேட்கையை பார்த்தோம் என்று சொன்னால் 1838 தன்னை துருக்கி நாட்டவர் என்று சொல்லிக் கொண்டு ஒருவர் ஹைதராபாத்திலிருந்து கர்னூல் கடப்பை வழியாக வேலூர் வருகிறார். அவருடைய பைகளில் புரட்சியை தூண்ட வல்ல கடிதங்கள் இருந்தன. அவரது பைகளில் புரட்சியை தூண்ட வல்ல கடிதங்கள் இருந்தன. வெள்ளை அரசாங்கத்தினர் அவரை கைது செய்தனர். அப்பொழுது வேலூரில் 12 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஒருவர் வேலூர் மௌலவி. இவர் ஆங்கிலேய ஆட்சியாளர்களுக்கு விரோதமாக புத்தகத்தை எழுதினார், புரட்சி அனல் கட்ட பேசினார் என்பதற்காக கைது செய்யப்பட்டார். துருக்கி நாட்டவர் என்று சொல்லிக் கொண்டு அலைந்தவர் முஸ்லிம் என்பதையும் வேலூர் மௌலவி தமிழக முஸ்லிம் என்பதையும் அவர்கள் 1838 நாட்டின் விடுதலைக்காக ஆங்கிலேய கம்பெனிகளை எதிர்த்து நின்று மாண்டு போன வீர வரலாறு தமிழகத்தின் சுதந்திர சரித்திரத்தின் பக்கங்களில் பார்க்க முடிகிறது. வேலூரின் வீர வரலாற்றில் 1869 மே 21 மீண்டும் சுதந்திர வீரர் கிளர்ச்சி எழும் நிலை ஏற்பட்டது. 1806 1838 1869 வேலூரில் ஆங்கிலேயருக்கு எதிராக நடைபெற்ற விடுதலை போர்களில் பங்கு பெற்ற ஊர் தெரியாத எண்ணற்ற மக்கள்கள் தமிழக முஸ்லிம்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அன்பிற்குரித்தானவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் ஆரம்பிப்பதற்கு முன்பே இந்தியாவில் முஸ்லிம்களும் இந்துக்களும் சீக்கியர்களும் அந்நிய மதத்தவரின் ஆட்சியாளர்களான ஆங்கிலேயர்களை எதிர்த்து கிளர்ச்சியில் துவங்கினர். தாயகம் மீது படையெடுத்து வருவோர் முஸ்லிம்களாகிலும் முறியடித்து துரத்தும் பரம்பரை நாங்கள் என்று முழங்கிய காயிதே மில்லத் தேசப்பற்றியை யாராவது குறை கூறினால் சரி, அப்படிப்பட்டவரை மனநோய் மருத்துவமனைக்கு தான் அனுப்ப வேண்டும் என்று தொழிலாளர் சங்க தலைவர் ASK ஐயங்கார் போன்றோரால் போற்றப்பட்டவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப். மாணவராக இருந்தபோதே தன்னுடைய இளைய சகோதரர் KTM Ahmed Ibrahim Sahib அவர்களின் ஒத்துழைப்போடு முஸ்லிம் இளைஞர் அமைப்பு ஒன்றை திருநெல்வேலி பேட்டையில் துவக்கி முஸ்லிம்களிடையே தேசிய உணர்வை ஊட்டினார். 1920 மஜ்லிசுல் உலமாவின் மூன்றாவது மாநாடு ஈரோட்டில் நடைபெற்றது. மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி, அபுல் கலாம் ஆசாத் ஆகிய பல தலைவர்கள் வந்திருந்தனர். அத்தலைவர்கள் ஈரோட்டில் தந்தை பெரியாருடைய வீட்டில் இருந்தனர். அப்போது பெரியார் அவர்கள் தனது குடும்பத்தாரிடம், மகாத்மா காந்திக்கு உலகம் அடக்கம், அந்த மகாத்மா காந்தி இந்த சௌகத் அலியுடைய சட்டை பையில் இருக்கிறார் என்று குறிப்பிட்டார்கள். இந்த பயணத்தில் தான் காயிதே மில்லத் அவர்கள் மௌலானா முகமது அலி அவர்களையும் மௌலானா சௌகத் அலி அவர்களையும் சந்தித்தார்கள். CR Das, Rajaji போன்றோரின் பேச்சிலே கவர்ந்து இழுக்கப்பட்ட காயிதே மில்லத் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் BA படிப்பை தூக்கி எறிந்துவிட்டு இந்திய சுதந்திரத்தில் குதித்தார். ஆங்கில வல்லரசின் பிரித்தாளும் போக்கை எதிர்த்து கிளர்ந்தெழுந்த சிம்மக்குரல் எழுப்பிய இரட்டையர்கள் மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி அவர்கள் பிரகடனப்படுத்திய கிலாஃபத் என்ற இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு அரும்பணியாற்றியவர் காயிதே மில்லத். திருநெல்வேலி பேட்டையில் பள்ளிவாயில் முன்பு காயிதே மில்லத்தும் அவருடைய நண்பர்களும் வெளிநாட்டு பொருட்கள் புறக்கணிப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு வெளிநாட்டு துணிகளை எரித்தனர். 1936 TT Krishnamachari Jamal Mohammed போட்டியிட்ட தேர்தலில் சென்னையில் வகுப்புவாதம் விளையாடியதால் காங்கிரஸிலிருந்து விலகினாலும் முஸ்லிம் லீக்கராக நாட்டு விடுதலைக்காக தொடர்ந்து பாடுபட்டவர் காயிதே மில்லத். 1962 அக்டோபரில் சீன போரில் இந்தியாவுக்காக தமது ஒரே மகனை போருக்கு அனுப்ப தயார் என்று வீர அறிவிப்பு செய்ததுடன் பாராளுமன்ற சம்பளத்தின் ஒரு பகுதியை நாட்டின் யுத்த நிதிக்கு தந்தவர் காயிதே மில்லத். அன்பிற்குரித்தானவர்களே, வாணியம்பாடி முஸ்லிம்கள் வரலாறை பார்த்தோம் என்று சொன்னால் ஆங்கிலேய படைத்தலைவரை கைது செய்த மாவீரன் ஹைதர் அலி சிறைப்பிடித்த அந்த பெருமையை கொண்டது வாணியம்பாடி. 1857 நடைபெற்ற சுதந்திர போரில் அனாதைகளானவர்களுக்கு ஆதரவளிக்கும் முறையில் அனாதை இல்லத்தை ஏற்படுத்தியதோடு அல் யதாமா என்ற இதழையும் துவக்கிய இவ்வூர் முஸ்லிம்களின் கிலாஃபத் இயக்க கால பணிகள் போற்றுதலுக்குரியது. அன்புக்குரித்தானவர்களே, இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு பெரும் பங்கு வகித்தார்கள். பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்திடவும் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் தியாகங்கள் பல புரிந்து இந்நாட்டை பாதுகாப்பதிலும் அவர்கள் முன்னிலையில் நின்றார்கள். சூரியன் அஸ்தமிக்காத ஆங்கிலேய சாம்ராஜ்யத்தின் ஆதிக்கத்தை தகர்த்து ஆங்கிலேயர் ஆட்சியரை நம் தாய்நாட்டிலிருந்து விரட்டியடிப்பதற்காக உயிர் கொண்டிருந்து விடுதலைக்காக தங்களின் சுகங்களையும் விட்டுவிட்டு பலியாகிக் கொண்டவர்கள் தமிழக முஸ்லிம்கள் என்பதை நாம் மனதில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டை மறந்து நாட்டை நினைத்து தங்களை மெழுகுவர்த்திகளாக கொண்டு இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் ஈட்டி தந்தனர் நம் முன்னோர்கள். ஈடிணையற்ற அத்தியாவசியர்களின் ரத்தத்தால் சிவப்படைந்த இந்த இந்திய தேசத்தை தம் மதவெறியால் கருப்படைத்து காவிகளடைய செய்திட கங்கணம் கட்டிக்கொண்டு ஆடுகிறது ஒரு கூட்டம். அயோத்திகளையும் மீரட்டுகளையும் போன்ற ஊர்களை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது அந்த கூட்டம். சுதந்திரமும் சுயமரியாதையும் நமது இரு கண்கள் என்று கருதக்கூடிய இந்நாட்டு முஸ்லிம்களின் கடந்த கால வரலாறு அவர்கள் கண்களை திறக்கட்டும். நம் கண்ணறையில் ஒளிப்படாமல் கல்லறையில் துயிலும் விடுதலை வீரர்கள் கண்ணியத்திற்குரியவர்கள். அவர்கள் நம் கருத்தில் நிறைந்திருந்து காலங்காலங்களுக்கும் முஸ்லிம்களை இந்த மண்ணில் யாருக்கும் தாழாமல் தன்மானத்தோடு சனிநிகர் சமமாக வாழவும் ஜனநாயகமாக ஆளவும் நாளும் நாளும் உத்வேகம் தந்து கொண்டே இருப்பார்கள். அந்த உண்மை தியாகிகளை மீண்டும் மீண்டும் உருவாக்கி புதிய வரலாறுகளை படைக்கும் இன்ஷா அல்லாஹ் என்று கூறியவராக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.